வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இயேசு காவியம் என்கிற அற்புதமான கண்ணதாசனுடைய காப்பியத்தின் கதை சுருக்கம் தான் பார்க்க போகிறோம். இந்த இயேசு காவியம் தற்கால காப்பியங்களில் ரொம்ப முக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு காப்பியம். இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை வரலாற்றை ரொம்ப அற்புதமாக கவிதை வடிவில் கிட்டத்தட்ட நான்கு நானூறு பக்கங்களுக்கு கண்ணதாசன் அவர்கள் இந்த காவியத்தை எழுதியிருக்காரு. கண்ணதாசன் இறந்த அடுத்த ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நூல் வெளிவந்திருக்கு. திருச்சியில் கலைக்காவேரி என்கிற அமைப்பு அவங்க வந்து வேண்டுகோள் விடுக்கிறாங்க, கண்ணதாசன் இந்த இயேசு காவியத்தை படைக்கணும் அப்படின்ட்டு. அதனால் குற்றாலத்திலும் திருச்சியிலும் பல நாட்கள் தங்கியிருந்து கிறிஸ்துவ இறை அறிஞர்களோடு உரையாடி அதற்கு பிறகு தான் வந்து கண்ணதாசன் இந்த காப்பியத்தை வந்து எழுதியிருக்காரு. அதனால் அறிஞர் பெருமக்கள்லாம் வந்து மூ மூன்று பேர் கூடி எட்டு நாட்கள் இந்த காப்பியத்தை ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணி திருத்தங்கள்லாம் பண்ணி அதுக்கு பிறகு தான் வந்து தேவைப்படக்கூடிய இடங்களில் அவர்கள் குறிப்பிட்ட திருத்தங்களை எல்லாம் செஞ்சு தான் இந்த காவியம் வந்து பதிக்கப்பட்டிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட இந்த இயேசு காவியம் திருச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜனவரி பதினாறாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதல் பரிதியை பெற்றுக்கொண்டு இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கார். அதனால் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நூலாக இதை நாம் பார்க்குறோம். இந்த கண்ணதாசனுடைய இயேசு காவியத்தை இரவா காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலத்தால் அழிக்க முடியாததாக இன்றைக்கும் கூட நம்மால் படிக்கப்படக்கூடியதாக இந்த நூல் அமைஞ்சிருக்கு. இதில் மொத்தம் அஞ்சு பாகங்கள் இருக்குது. இயேசுனுடைய வாழ்வியல் பிறப்பு முதல் பாகமாகும். அதுக்கப்புறம் யோவானிடம் இயேசு திருமுழுக்கு பெற்ற அந்த தன்மையை சொல்லக்கூடிய வந்து ரெண்டாம் பாகமாகும். இயேசு வந்து பொது வாழ்வில் ஈடுபட்டது மூன்றாம் பாகம். அதுக்கு பிறகு அவர் அடைந்த மகிமை, இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த பாகங்களாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இயேசு காவியம் ரொம்ப அழகாக கம்பர் கம்பராமாயணம் இயற்றதை போல இன்றைக்கு நம்முடைய காலகட்டத்தில் வாழ்ந்த கம்பரை போன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் தான். அப்படி கண்ணதாசன் அவர்கள் இயற்றிய அற்புதமான இந்த காப்பியம் உலக புகழ்பெற்ற ஒரு காப்பியமாக அமைஞ்சிருக்கு. சரி, இதனுடைய கதை என்னவா இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் சுருக்கமாக கண்ணதாசன் இது எப்படி இயேசு காவியத்தில் எழுதியிருக்கான்றதை மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இயேசு காவியம் கதை சுருக்கம். சூசையப்பருக்கும் மரியாளுக்கும் மகனாக இயேசு பெத்லகேம் என்ற ஊரிலே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். இந்த பிறப்பு ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த பிறப்பாக அமையுது. இயேசு பிறந்ததிலிருந்து தான் இந்த காப்பியமும் தொடங்கியிருக்கு. தேவனுடைய அருள் பெற்ற மரியம்மை கருவுற்று அதற்கு பிறகு இயேசுவை பெற்றெடுக்கிற செய்திகளெல்லாம் வந்து தொடர்ந்து அவர் சொல்லிகிட்டே வராரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சக்ரியாஸ் எலிசபெத் என்கிற தம்பதியர் குழந்தை இல்லாமல் வேதனையோடு இறைவனை வேண்டுறாங்க. அவங்களுக்கு வந்து இறை அருளால் அருளப்பன் என்கிற ஒரு மகன் பிறக்கிறார். இந்த செய்தியும் காவியத்தின் வழியாக கண்ணதாசன் எழுதுகிறார். ஒரு பக்கம் மரியம்மை அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சக்ரியாஸ் எலிசபெத் அப்படின்ற அந்த தம்பதிக்கும் குழந்தை இல்லாமல் இறைவன் வேண்டி ஒரு குழந்தை பிறக்கிறது. அதுதான் வந்து அருளப்பன். இயேசுனுடைய பெருமை பிள்ளை பருவம் முதலே வந்து ஆலய சபையில் வந்து ஆரம்பம் ஆகுது. ஏரோது மன்னன் குழந்தையை கொல்ல ஆணையிடுறான். இந்த செய்தியை சூசையப்பர் தன்னுடைய கனவுல தோன்றிய இறை தூதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறார். அவர் சொன்னபடியே எகிப்து நாட்டுக்கு பயணம் பண்ணுறாரு. ஏரோது என்ற மன்னன் பெத்லகேம் நகரில் இருக்கக்கூடிய இரண்டும் இரண்டுக்கும் கீழ் வயதுள்ள ஆண் குழந்தைகளை வெட்டி வீழ்த்த ஆணை பிறப்பிக்கிறான். அவனுடைய படை வீரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, வீடு வீடாக புகுந்து ஆண் குழந்தைகளை மட்டும் தேர்ந்தெடுத்து வெட்டி கொள்கிறாங்க. இது மாபெரும் வஞ்சகம் கொண்ட மன்னனாக அவன் காணப்படுறான். அந்த வஞ்சனையினுடைய பயனாக அந்த மன்னன் மாரடைப்பால் மாண்டு போகிறான். இந்த செய்தி தேவதூதன் சூசையப்பனுடைய கனவில் தோன்றி, ஏரோது மன்னன் மாண்டு விட்டான், இனி நீங்கள் எகிப்தை விட்டு இஸ்ரேலுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். அதன்படியே சூசையப்பரும் மரியாளும் குழந்தை இயேசுவையும் அழைச்சிக்கிட்டு கலீலியோ நாட்டில் இருக்கக்கூடிய நாசரத் நகரில் குடிபுகுந்து வாழ்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏரோது மன்னனுடைய மைந்தன் அரகலா என்று கொடியவன் வந்து அங்கே இருந்ததுனால சூசையப்பர் இஸ்ரேலுக்கு போகலை. இதை ரொம்ப குறிப்பாக கண்ணதாசன் சொல்கிறார். இயேசு வளர்ந்து ஒரு பன்னெண்டு வயசு நிரம்பிய நிலையில் தன்னுடைய தந்தையான சூசையப்பர் செய்து செய்து வந்த அந்த தச்சு தொழிலுக்கு உதவியாக இருக்கார். காலையிலே படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க செய்யக்கூடிய கடமைகள்லாம் முடித்து தந்தைக்கும் தாய்க்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய குழந்தையாக இருக்கார். காலையிலேருந்து இரவு தூங்குற வரைக்குமே இந்த வேலையை செய்கிறார். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து சூசையப்பரை தூயவர் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதே மாதிரி மரியம்மையை மாதா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இந்த நாசரேத் விட்டு ஜெருசலம் செல்லக்கூடிய அந்த வழியில் இயேசு தவறு விட்டு அவங்க தவிக்கிறாங்க. ரொம்ப பெரிய ஒரு வழியாக அது இருக்கிறது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய தேவாலயத்தில் இயேசு வேதம் படித்த வித்தகர் நடுவில் கேட்டறிஞ்ச செய்திகள்லாம் தொகுத்து அதன் மூலமாக தத்துவ ஞானத்தில் ஆழ்ந்து போகிறார். இயேசுவை கண்டறிந்த பிறகு அந்த தாயும் தந்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இயேசு வந்து வளர்ந்து வருகிறார். அதே மாதிரி தான் அருளப்பரும் இன்னொரு பக்கம் வந்து வாலிபராக வளர்ந்து வரார்.
அருள் மிகுந்த வாக்கு, அன்பு, ஞானம், கடமை மிகுந்த கட்டளை குணம் கொண்டவராக அருளப்பர் இருந்துகிட்ருக்கார். எருசலேம் நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அவர் தான் வந்து ஞானஸ்நானம் கொடுக்குறாரு. மக்களுக்கு பல நல்ல போதனைகள்லாம் கொடுத்துட்டு வர்றார். என்னுடைய தகுதி வந்து எல்லளவு தான், கடவுளுடைய மகனை நீங்கள் சீக்கிரமே வந்து பார்ப்பீங்க, அவர் தான் உங்களையெல்லாம் மீட்பவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவை பற்றி, இயேசு வருகையை பற்றி எருசலேம் மக்களுக்கு அருளப்பர் வந்து எடுத்து சொல்கிறார். இயேசு அதுக்கப்புறம் அருளப்பரை வந்து சந்திக்கிறாரு. சந்தித்து அவர்கிட்ட ஞானஸ்தானம் வாங்கிக்கிறார். இயேசு புனித பணியில் தன்னை ஈடுபடுத்திக்கிறாரு. அந்த ஈடுபடுத்துறதுக்கு முன்னாடி பரிசுத்த ஆவி பாலைவனத்துக்கு இயேசுவை அழைச்சிட்டு போகுது. அங்கே நாற்பது பகல் நாற்பது இரவு உண்ணா நோன்பு, உறங்கா விரதம் இதெல்லாம் வந்து இருந்து அவர் தவம் செய்கிறார். அப்போது அங்கே கல்லை அப்பமாக்கி அலகை வென்று இயேசு வந்து கலிலேயாவால் காலடி வைக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் அதிசயக்கூடிய வகையில் பல அற்புதங்களை நிகழ்த்துகிறார். அவருடைய முதல் அற்புதம் அங்கே தான் வந்து நிகழுது. அதுக்கப்புறம் இயேசுனுடைய அற்புதங்கள்லாம் தொடருது. இயேசு பெருமான் மக்களுக்குள்ள ஒரு பெருமை வாய்ந்த ஒரு மனிதராக மாறுகிறார். மக்கள்லாம் அவரை பின்தொடர்ந்து போகிறாங்க. அதில் நிறைய பேர் வந்து சீடர்களாகிறாங்க. அந்த சீடர்களில் பன்னிருவர், அதாவது பன்னெண்டு பேர் மட்டும் தன்னுடைய சீடர்களாக அவரே தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் இந்த உலகத்தினுடைய அத்தனை போதனைகளையும் அவர் வந்து கொடுக்குறார். அவருடைய பெயரை வந்து அப்போஸ்தலர் என்று விளக்கு செய்கிறார். இயேசு வந்து நிறைய அற்புதங்களை செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு பலவிதமான போதனைகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு அதன் வழியாக அவங்களை நல்வழிப்படுத்துகிறார். அதாவது ஒரு இறை தூதர் முக்கியமாக செய்யக்கூடிய பணி என்னவாக இருக்குன்னா மக்களை நல்வழிப்படுத்துதல். அதை தான் வந்து இயேசுவும் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது கலிலேயாவை ஆண்ட ரெண்டாவது ஏரோது மன்னன் ஆட்சியில் நிறைய குற்றங்கள் நடக்குது. அழகான பெண்கள்லாம் கவலை இல்லாமல் அங்கே வாழ்கிறது மிகப்பெரிய அரிதான ஒரு செயலாக இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா தம்பி மனைவியை தன்னுடைய மனைவியாக்கி இன்புறக்கூடிய நிலையெல்லாம் அங்கே இருக்குது. சரி, இப்படிப்பட்ட இந்த மன்னனை நல்வழிப்படுத்தணும்னு சொல்லிட்டு அருளப்பர் முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அருளப்பரையே தூக்கி சிறையில் போட்டுறான் அந்த மன்னன். அப்போ அந்த வழியாக வந்த இயேசுவை தன்னுடைய சீடர்கள் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அடையாளம் காட்டுறார் அருளப்பர். ஆனால் இதெல்லாம் வந்து பொறுத்து கொள்ள முடியாத ஏரோது மன்னன் மிகப்பெரிய ஒரு கோபத்தோடு இருக்கான். அப்போ அந்த சமயத்தில் அவனுடைய மனைவியினுடைய ஆசைப்படி அருளப்பருடைய தலை வெட்டி பரிசளிக்கிறான் போன்ற செய்திகள்லாம் வந்து இந்த காப்பியத்தில் கண்ணதாசன் எழுதுகிறார்.
இப்போ இயேசு நிறைய அருட்பணிகளை செய்துட்டு வராரு. அதில் நிறைய வந்து கண்ணதாசன் சொல்கிறார். அதாவது கண் இல்லாதவங்களுக்கு கண்ணு கொடுக்கறது, காது கேட்காதவங்களுக்கு அந்த கேட்கும் திறனை கொடுப்பது, தொழுநோயாளிகளை குணப்படுத்துறது, மரணம் அடைந்தவர்களை உயிர்த்தெழச் செய்தல், அது மாதிரி கடல் மேல் நடக்கிறது, இந்த மாதிரி பல அற்புதங்களை இந்த காவியத்தில் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்கார். அதாவது சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இயற்கை இகழ்ந்த காட்சிகள், நம்மளால் வந்து நம்பவே முடியாத காட்சிகள் பலவற்றை வந்து பல காப்பியங்களும் பல காப்பிய ஆசிரியர்கள் எழுதுவாங்க. அந்த மாதிரி இங்கே புராணம் சார்ந்து இதிகாசம் சார்ந்து நிறைய விஷயங்களை கண்ணதாசனும் அந்த இயேசுனுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து பலரும் சொன்ன கருத்துக்களை அப்படியே எடுத்துக்கிட்டு இவரும் வந்து காப்பியத்தில் எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் எருசலேம் போன இயேசுவை யூதர்களிடத்திலிருந்து அவரது சீடர்கள் ஒருவனான யூதாசு முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்குறான். அதுக்கப்புறம் இயேசுவை சிலுவையில் அறையிறாங்க. மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அதற்கு பிறகு பல நற்செயல்களை செய்கிறார் அப்படின்றதோட கண்ணதாசன் இந்த காப்பியத்தை முடிக்கிறார். அதாவது இயேசுனுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த கதைகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு தான் வந்து கண்ணதாசன் இந்த இயேசு காவியத்தை படைச்சிருக்காரு. இருந்தாலும் பல இடங்களில் கண்ணதாசனுக்கே உரியா உரித்தான அந்த கவிதை நடை இந்த காப்பியத்தில் இருக்குது. மரபு கவிதையில் மகத்தான ஒரு காப்பியத்தை கண்ணனுக்கு தாசன் என்று தன்னுடைய பெயரை மாற்றி வைத்து கொண்ட அந்த கண்ணதாசன் இயேசுவினை இயேசுவின் வாழ்க்கையும் ரொம்ப அற்புதமாக எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் எந்த விதமான ஒரு வேறுபாடும் இல்லாமல் சிறப்பாக எழுதியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இது உங்களுக்கு முழுசாக வந்து புரியணும் அப்படின்னா இந்த காப்பியத்தை நீங்கள் மறக்காமல் படித்து பாருங்கள். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த கதை சுருக்கம் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, இன்னொரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.